பள்ளிக்கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை நீட்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்தின் போது ஐம்பது சதவீத இடங்களை நேரடியாகவும் நாற்பத்தி எட்டு சதவீத இடங்களை இடைநிலை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்கியும் எஞ்சிய இரண்டு சதவீத இடங்களை தகுதி பெற்ற அமைச்சு பணியாளர்கள் வாயிலாகவும் நிரப்ப வேண்டும் என அரசாணை எண் இரண்டாயிரத்தி ஏழில் பிறப்பிக்கப்பட்டது. இந்த அரசாணையின்படி இரண்டாயிரத்தி பதினொன்று வரை தகுதி பெற்ற அமைச்சு பணியாளர்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட்டது. பின் அமைச்சு பணியாளர்களுக்கு அந்த ஒதுக்கீடு வழங்கப்படவில்லை என கூறி நூற்றுக்கும் மேற்பட்டோர் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அமைச்சு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு தராமல் பட்டதாரி ஆசிரியர்களை நியமனம் செய்யக்கூடாது என இடைக்கால தடை விதித்தது. இரண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை அமைச்சு பணியாளருக்கு இரண்டு சதவீதம் இடஒதுக்கீட்டின் கீழ் நூத்தி முப்பது பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடம் உள்ளது. இந்த நிலையில் ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுக்காக காத்திருக்கிறோம் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை நீட்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.